ஆத்மா வணக்கம். இன்னைக்கு மிக முக்கியமான இரண்டு பயிற்சிகள் பார்க்க போறோங்க. ஒண்ணு நம்ம கழுத்துக்கு, இன்னொன்னு நம்ம கண்ணுக்கு. இது ரெண்டுமே நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இந்த ஜெனரேஷன்ல பல பேர் சிறு வயதுலயே கண்ணாடி போட்டுக்கிறாங்க. இல்ல பல பேர் சிஸ்டத்தை ரொம்ப நேரம் ஒரு எட்டு மணி நேரம் சிஸ்டத்திலேயே பார்த்துட்டு இருக்காங்க. இல்ல மொபைல் போன் இப்படி கீழே குனிஞ்சு மொபைல் போனை இப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதனால சரியா இந்த தைராய்டு சுரப்பிகள்லாம் நம்மள கழுத்து சுத்தி அதிகமா இருக்கு, அதெல்லாம் சரியா ஒர்க் ஆகாம போயிடுது. இதனால இந்த தைராய்டு வருது, பலவிதமான பிரச்சனைகள் உருவாகுது. அது மட்டும் இல்லாம நமக்கு விஷுப்தி சக்கரம் இங்கதாங்க இருக்கு. இந்த தொண்டை குழியில விஷுப்தி சக்கரம் இருக்கு. இந்த விஷுப்தி சக்கரம் ஆக்டிவேட் ஆகுறதுக்கு கண் பார்வை மிக அற்புதமா தெரியறதுக்கு நீங்க எவ்வளவு நேரம் மொபைல் போனை யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும், எவ்வளவு நேரம் நீங்க சிஸ்டத்தை பார்த்திருந்தாலும், இந்த ஒரு பயிற்சியை வெறும் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணீங்கன்னா உங்க கண் பார்வைன்றது உங்களுக்கு நல்லா தெரியறத ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணாலே உணர்வீங்க. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம உடல் வந்து சோர்வாயிடும், ஒரு மாதிரி ரொம்ப லேசியா ஆயிடும். ஆனா இந்த பயிற்சியை ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணா போதுங்க, நம்ம ரொம்ப ஆக்டிவ் ஆயிடும். முதல்ல நம்மளுடைய இந்த தைராய்டு, இந்த பிராணாயாமா பயிற்சி முதல்ல பார்த்துருவோம். இந்த தைராய்டுக்கான ஒரு பிராணாயாமா பயிற்சி, இது பேர் அஸ்ம பிராணாயாமம். அஸ்மா பிராணாயாமம் இதை எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். முதல்ல எப்பயும் போல ஒரு டென் கவுண்ட் நார்மலா மூச்சை உள்ள இழுத்து வெளியே விட்டுருங்க. மூச்சை பொறுமையா உள்ள இழுத்து வெளியே விட்டு ஒரு டென் கவுண்ட். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா மூச்சை நம்ம பொறுமையா இன்னேல் பண்ணிக்கிட்டே பொறுமையா இன்னேல் பண்ணிக்கிட்டே நம்ம கழுத்தை பின்னாடி கொண்டு போனோங்க. எவ்வளவு தூரம் நம்மளால கழுத்தை பின்னாடி கொண்டு போக முடியுதோ அப்படியே கொண்டு போகணும். பொறுமையா இன்னேல் பண்ணிக்கிட்டே அப்படி கழுத்தை பின்னாடி கொண்டு போயிட்டு அப்படியே ஹோல்டு பண்ணிக்கணும். அப்படியே மூச்சை ஹோல்டு பண்ணி இப்படியே இருக்கணும். எவ்வளவு நேரம் இருக்க முடியுதோ இருக்கணும். அப்புறம் பொறுமையா ரிலீஸ் பண்ணி பொறுமையா எக்ஸேல் பண்ணி பொறுமையா, ரொம்ப பொறுமையா. நான் இப்ப சில ஸ்பீடா பண்றேன், ஆனா நீங்க பொறுமையா எக்ஸேல் பண்ணி மூச்சை அப்படியே பொறுமையா வெளியே விடணும். முதல்ல மூச்சு காற்றை உள்ள இழுத்துக்கிட்டே அப்படியே தலைய எவ்வளவு தூரம் உங்களால பின்னால கொண்டு போக முடியுதோ கொண்டு போகணும். ரொம்ப ஸ்பீடா கொண்டு போக கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம ஸ்பீடா இப்படி கொண்டு போனோம்னா கழுத்து ஏதாவது இங்க புடிச்சிக்கும். ரொம்ப ஜாக்கிரதையோட பண்ணணும். பொறுமையா கொண்டு போகணும். அதே மாதிரி பொறுமையா பொறுமையா ரிலீஸ் பண்ணணும். ஏதாவது சர்ஜரி ஏதாவது உங்க கழுத்துல ஆயிருந்தா தயவு செஞ்சு பண்ணாதீங்க.
ஒரு பதினெட்டு வயசுல இருந்து இதை பண்ண ஆரம்பிங்க. சின்ன குழந்தைங்க பண்ணலாம், ஒரு பதினஞ்சு வயசு குழந்தைங்க கூட பண்ணலாம். ஆனா மிக ஜாக்கிரதையோட பண்ணணும். பதினெட்டுக்கு மேல இருக்கிறவங்க தாராளமா பண்ணலாம். பொறுமையா அப்படியே மூச்சை இன்னேல் பண்ணிட்டு பேக் கொண்டு போகணும். பொறுமையா அப்படி முன்னாடி கொண்டு வரணும். இதை ஸ்டார்டிங்ல ஒரு டென் கவுண்ட் பண்ணுங்க. இதை பண்ணும்போது ரொம்ப ஒரு இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரிலீஃபா உணர்வீங்க. கழுத்தெல்லாம் உங்களால நல்லா திருப்ப முடியும். ரொம்ப இந்த இடமே ஏதோ ஃப்ரீயானத மாதிரி ரொம்ப உணர முடியும். இதெல்லாம் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிடாதுங்க. எங்க தேடினாலும் இந்த மாதிரி விஷயங்கள் கிடைக்காது. நான் சொல்ற விஷயம் அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். இந்த இரண்டு பயிற்சிகள் இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட் பண்ணுங்க. இதுக்கு பேரு அஸ்ம பிராணாயாமம். பொறுமையா, அதாவது இன்னொரு முறை சொல்றேன், நல்லா கவனிங்க. பொறுமையா மூச்சை இழுத்து தலையை பின்னாடி கொண்டு போய் கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்றீங்க. ஹோல்டு பண்ணி பொறுமையா அப்படியே ரிலீஸ் பண்றீங்க. Ten count. So next இந்த அஸ்ம பிராணாயாமம் பார்த்தாச்சு, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் புரியக்கூடிய அளவுக்கு தெளிவாகவும் பொறுமையாகவும் சொல்லியிருக்கேன். ஸோ இது அஸ்ம பிராணாயாமம். ஒரு நோட்ல கூட இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னா. இல்லைன்னா இதை நீங்க ஒரு ரெக்கார்டு, இந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நீங்க இதை பார்த்துக்கலாம். ஸோ இந்த அஸ்ம பிராணாயாமம் முடிஞ்சுது. ரெண்டாவது என்ன சொல்லியிருந்தேன், நம்மளுடைய கண்ணுக்கு உண்டான பயிற்சி. இந்த பயிற்சியை பார்ப்போம். ரொம்ப சுலபமான பயிற்சி, ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இதை பண்ண பண்ண நம்ம கண்ணுன்றது ரொம்ப அந்த இந்த எப்படி சொல்றது, ஒரு மாதிரி எரிச்சல் தன்மையெல்லாம் இருக்கும் இல்ல, அந்த மாதிரி எரிச்சல் தன்மையெல்லாம் இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கண்ணு ரொம்ப ஃப்ரெஷ்ஷா தெரியும், ஒரு சில்னஸ் ஏற்படுங்க. அந்த மாதிரி ஒரு பயிற்சி என்னன்னா, உங்களுடைய தம்பை இப்படி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய தம்பை இப்படி வந்து கொண்டு, இந்த தம் இந்த கட்டை விரலை இப்படி வச்சுக்கோ வச்சுக்கிட்டு உங்க தலை வந்து நேரா தான் இருக்கணும். உங்க தலை இப்படி எல்லாம் திரும்ப கூடாது. உங்க தலை நேரா தான் இருக்கணும். இந்த தம்பை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பொறுமையா, அதாவது எவ்வளோ பொறுமையா அப்படியே கொண்டு போறீங்களோ அப்படியே உங்க கண்ணு மட்டும்தான் இந்த தம்பை பார்க்கணும். இப்போ நான் இந்த கட்டை விரலை பொறுமையா கொண்டு போறேன், பொறுமையா கொண்டு போறேன். என் கண்ணு மட்டும்தான் பாக்குதே தவிர என் தலை போகக்கூடாது. கண்ணு மட்டும்தான் திரும்பணும். பொறுமையா உங்க கட்டை விரல்ன்றது பொறுமையா போயிட்டே இருக்கணும். அதே மாதிரி உங்களால எவ்வளவு தூரம் உங்க கட்டை விரலை கொண்டு போய் நிறுத்தி உங்க கண்ணால அதை பார்க்க முடியுதோ கொஞ்ச நேரம் பாருங்க. அப்புறம் பொறுமையா, ரொம்ப பொறுமையா உங்க கை வரணுங்க. ரொம்ப பொறுமையா அப்படியே ரொம்ப பொறுமையா வந்து பொறுமையா வந்து பொறுமையா அப்படி நிறுத்தணும். இது ஒரு ஃபைவ் கவுண்ட். இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைடு ஒரு ஃபைவ் கவுண்ட். அதே மாதிரி லெஃப்ட் பக்கம் இந்த தம்பை வச்சுட்டு அதே மாதிரி பொறுமையா அதே மாதிரி இந்த கட்டை விரல பொறுமையா அப்படியே கொண்டு போறீங்க.
உங்க கண்ணு மட்டும்தான் பார்க்கணும், தலை போகக்கூடாது. பொறுமையா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் உங்களால போக முடியுதோ போயிட்டு பாருங்க. பார்த்துட்டு அப்படியே அங்க கொஞ்ச நேரம் ஹோல்டு பண்ணி இருக்கணும். பிறகு அதே மாதிரி பொறுமையா இப்படி வரணுங்க. இது சாதாரண பயிற்சி கிடையாது. இதை பண்ண பண்ண உங்க கண்ணுல வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்னஸ் வருங்க. இதெல்லாம் இதெல்லாம் பணம் கட்டி படிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ இது ரெண்டு பயிற்சி மட்டும் பண்ணுங்க. ஏன்னா இப்ப நம்ம எல்லாம் இப்படி தலையை கீழே குனிஞ்சு மொபைல் பார்த்துட்டு இருக்கோம், பல விஷயங்கள் பண்றோம். நம்ம உடல் சார்ந்து ஒரு விஷயமும் நம்ம பண்றது இல்ல. எல்லாம் என்ன, வேலைக்கு போறோம், வரோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், திருப்பி வேலைக்கு போறோம், வரோம், சாப்பிடுறோம், தூங்குறோம். இப்படியே வாழ்ந்துட்டு இருந்தா நம்ம உடலை நம்ம கவனிக்கல. அதாவது ஒரு சின்ன ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பைக் எடுத்துப்போம். பைக் ஒரு த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர் போன உடனே இன்ஜின் ஆயில் மாத்துறோம். ஏன்னா அது இன்ஜின் சீஸ் ஆயிடும்னு. இந்த உடல் பிறந்ததுல இருந்து உங்களுக்கான நீங்க எவ்வளவு உணவை சாப்பிடுறீங்க, இது எல்லாம் டைஜஸ்டிவ் பண்ணி வெளியே தள்ளுது, என்னென்னமோ பண்றீங்க. இந்த நீங்க குடிக்கிறீங்க, சிகரெட் பிடிக்கிறீங்க, எல்லாரையும் சொல்ற காமனா இவ்வளவு பண்ணி இந்த உடல்ன்றது தாங்குது. இந்த உடலுக்காக நம்ம ஏதாவது பண்றோமானா ஒண்ணும் பண்றது இல்ல. அதுக்குதான் பல விதமான வியாதிகள் நம்மளை தேடி தேடி வருதுங்க. ஏன்னா நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த துரித உணவுகள், இந்த பதப்படுத்தப்பட்ட உணவு அதிகமா உட்கொள்ள உட்கொள்ள நமக்கு நோயின்றது தானா தேடி வரும். இந்த மாதிரி பயிற்சிகள், மெடிடேஷன், யோகாசனா, பிராணாயாமா பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள் நம்ம பண்ண பண்ண நம்ம உடல்ன்றது ரொம்ப புத்துணர்ச்சியோட இருக்கும். நமக்கு இந்த முதிர் முதிர்மையான தோற்றம் இதெல்லாம் ஆகிறது குறையும். நம்ம கிட்ட ஒரு வியாதிகளும் வராது. இப்ப நான் சொன்ன ரெண்டு பயிற்சியும் ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டான விஷயம். இதை நம்ம பிராக்டிஸ் பண்ண பண்ண பல அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம உடல் வந்து நம்ம நல்லா இருக்கிறத உணர்ந்தா நல்ல விஷயங்கள் நம்மள தேடி வருங்க. அதாவது நம்ம மனமும் ரொம்ப சாந்தியா இருக்கும். ஏன்னா நம்ம உடல்ல வந்து தேவையில்லாத விஷயங்கள் பல குப்பைகள் போட போடதான் நம்ம கிட்ட தேவையில்லாத எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் ஆகட்டும், இல்ல கோபம் ஆகட்டும், பல துர்குணங்கள் ஆகட்டும் வந்துட்டே இருக்கும். நம்ம உள்ளம் எப்பயுமே தூய்மையா இருந்ததா உள்ளம் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளம் எப்போ நல்லா இருக்கோ அப்ப நம்ம நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நல்லா இருக்கணும். இதை மட்டும் நீங்க பண்ணக்கூடாது. யோகாசனா பண்ணணும், பிராணாயாமா பயிற்சி பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். இது அத்தனை சம்பந்தப்பட்ட வீடியோ என்னுடைய சேனல்ல இருக்கு. பிளேலிஸ்ட்ல போயிட்டு என்னுடைய பிளேலிஸ்ட் கிளிக் பண்ணுங்க. மெடிடேஷனுக்கு தனி பிளேலிஸ்ட் இருக்கு, பிராணாயாமா பிராக்டிஸ்க்குன்னு தனி பிளேலிஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி பல விதமான பிளேலிஸ்ட் நானே பல விதமான வீடியோக்கள் பண்ணியிருக்கேன். அதனால இதை பயிற்சி பண்ணுங்க. பயிற்சி பண்ண பண்ணதான் நமக்கு பல அனுபவங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் நம்மளால உணர முடியுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல வாழ் நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம எல்லாம் உடல் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா பயிற்சி பண்ணி ஆகணும். நல்ல விஷயத்தை தேடி தேடி படிக்கணும், நல்ல செயல்கள் பண்ணணும். இது மட்டும்தாங்க நம்மளுக்கு எப்பயும் காப்பாற்றும். இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் பலதும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லா இருந்தா பத்தாதுங்க, இது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ரெகுலரா பார்க்க இப்பவே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இல்லை, நான் இது ரிலேட்டடா வீடியோ போடணும், அது ரிலேட்டடா நீங்க வீடியோ போடுங்க அப்படின்னு உங்க சஜஷன் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you guys.